Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ எல்லா இடங்கள்லையும் தக்காளி சீசன் போயிட்டுருக்கு. தக்காளி பழம் இப்போ எல்லா இடத்துலையும் நல்லா சீப்பாக கிடைக்குது. இன்றைக்கி நம்ம தக்காளி ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். தக்காளியை நல்லா கழுவிட்டு ஈரெல்லாம் நல்லா போக கொஞ்சம் உலர விட்டுருங்க. உலர விட்டு இது போல் நல்லா ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி ஊறுகாய்க்கு ரொம்ப பொடியாக நறுக்க வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக தான் நறுக்கியிருக்கேன். ஒரு அகலமான கனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வெடித்ததும் கருவேப்பிலை பெருங்காயம் போட்டு தாளிச்சிருக்கேன். நல்லா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, தாராளமாக விட்டுக்கோங்க. ஒன்றும் பாதியமாக நறுக்குன, ரொம்ப பெருசாக வேணாம், மீடியமாக நறுக்குன தக்காளியை சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கேன். நல்லா கலரி விடுங்க. கொஞ்சம் பாருங்கள், கல்லுப்பு சேர்த்ததும் இது போல் நல்லா நீர் பெருகி வரும். பெருகி வந்ததும் கொஞ்சம் மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சில மிளகாய்த்தூள் காரமாக இருக்கும், தனி மிளகாய்த்தூள் சில மிளகாய்த்தூள் காரம் கம்மியாக இருக்கும். அதற்கு ஏற்ற மாதிரி உங்கள் காரத்திற்கு தக்கபடி மிளகாய்த்தூள் சேர்த்து மூடி வைங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. நல்லா தண்ணியெலாம் சுண்டின பிறகு உப்பு புளி எல்லாம் எப்படி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்கிறதால உப்பும் காரமும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, கொஞ்சம் தனி மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். நல்லா போட்டு கலக்கிட்டு இந்த தக்காளி புளிப்பு இல்லாமல் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் புளியை திக்காக கரைச்சி அது கூட சேர்த்துக்கிட்டேன். நல்லா சேர்த்து கிளறி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெயும் இருந்தால் கெட்டு போகாமல் இருக்கும். நான் ரொம்ப அதிகமாக செய்யலை. நீங்கள் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக செஞ்சிங்கன்னா கொஞ்சம் நிறையாவே தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிட்டோன்னா கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ மற்ற எண்ணெய்லாம் சேர்த்துக்கிட்டோன்னா இன்றைக்கி ஒரு ரெண்டு நாள் மட்டும் வச்சுக்கலாம். இது நம்ம ஒரு வாரத்துக்கு தகுந்த மாதிரி நான் செஞ்சிகிட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறி விடுங்க. இப்போது எண்ணெய் விட்ட அப்புறம் ஃபுல் ஃப்ளேமை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஹை ஃப்ளேமில் மீடியமில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். இது நல்லா கனமான பாத்திரமாக இருக்கிறதால அவ்வளோவா அடி பிடிக்கல. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சுன்னா தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா சூப்பரான தக்காளி ஊறுகாய் கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் எவ்வளோ நல்லா பிரிஞ்சு இருக்குது பாருங்கள். பிறகு என்ன பண்ணுங்கள், கண்ணாடி பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் பாட்டிலில் கண்டெய்னரில் நல்லா கழுவிட்டு தொடச்சிருங்க. நல்லா தொடச்சிட்டு இந்த தக்காளி ஊறுகாயை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தக்காளி ஊறுகாய் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சாதத்துக்கு சூப்பராக இருக்கும், ரெண்டாவது சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும், அடுத்தது இட்லி, அடுத்தது தான் தோசை. எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே தக்காளி சாஸ் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கோம். தக்காளி சாஸ் லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தக்காளி சாஸையும் செய்து பாருங்கள், தக்காளி ஊறுகாவும் செய்து பாருங்கள். கிலோ தக்காளி நூறுரூபாய்க்கு மேலே விட்டுருது. இன்றைக்கி பத்து ரூபா தான் விற்கிது கிலோ. பத்து ரூபாய்க்கும் கம்மியாக கூட கிடைக்குதான்னு தெரியல. இந்த டைமில் தக்காளி ஊறுகாய், தக்காளி சாஸு, தக்காளி தொக்கு இது போலலாம் நம்ம செஞ்சு தக்காளியோட நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. செய்து பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. Thank you friends.